இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆனி முதல் வெள்ளிக்கிழமையில நம்ம பண்ணக்கூடிய பூஜை புனஸ்காரத்தினால நம்ம வாழ்க்கையில ஏற்பட்டுள்ள வறுமை கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு மகாலட்சுமி தேவியை எப்படி வழிபாடு பண்ணலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னா சுக்கிரனுக்கு உகந்தது. எல்லாருமே அந்த சுக்கிர விரதம் இருந்து அந்த வெள்ளிக்கிழமையில சுக்கிர பகவானையும் மகாலட்சுமியும் வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். ஆனா இந்த ஆனி வெள்ளி அதுவும் முதல் வார வெள்ளியில வந்து நம்ம பண்றது ரொம்ப விசேஷங்க. இதுக்கு அம்பாளுக்கு உரிதான உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரிசி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பருப்பு, உப்பு, நெய், இதெல்லாமே பழ வகைகள் நிறைய வச்சு நீங்க மனசார ஸ்டீம் ஸ்டீம் மகாலட்சுமியே ஸ்வாகா, இதுதான் மந்திரம். நான் மந்திரத்தையும் சொல்லிடுறேன். ஸ்டீம் ஸ்டீம் மகாலட்சுமியே ஸ்வாகா, இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை வண்ண மலர்கள் கொண்டு, வாசனை மலர்கள் கொண்டு அம்பால நீங்க அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்றதுக்கு முன்னாடி அம்பால முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அகல் தீபத்துல வந்து பாத்தீங்கன்னா, இல்ல வீட்டுல இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கோ குத்து விளக்கோ ஏதோ இல்ல நெய் விட்டு தான் விளக்கேற்றணும். தாமரை தண்டு திரி போடுங்க, இதை மறந்துடாதீங்க. இந்த தாமரை தண்டு திரின்றது தாமரையில தான் அம்பாள் இருக்கிறதா ஒரு ஐதீகம் உண்டு, அது வந்து ஐஸ்வர்யமும் கூட. இந்த நெய் தீபம், அந்த நெய் வந்து பாத்தீங்கன்னா பசுல இருந்து எடுக்கக்கூடியது, அது ரொம்ப விசேஷம். ஸோ நெய்யில தாமரை தண்டு திரி போட்டு நீங்க இந்த விளக்கை ஏத்திட்டு நான் சொன்ன இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை ஜெபிச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு தூப தீபங்கள் காட்டி நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கிற வறுமை கஷ்டங்கள் நீங்கும். இதை வந்து ஒரு வாட்டி பண்ணலாமா, எத்தனை வாட்டி பண்ணலாம்? இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, இந்த ஆணி ஒண்ணு வெள்ளியில இருந்து ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஒருத்தவங்க பக்தி சிரத்தையோடு பண்ணிட்டாங்கப்பா, நான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு கான்பிடென்ட்டா விடாமுயற்சியா ஒருத்தவங்க பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட தலைமுறைக்கே வந்து பாத்தீங்கன்னா வறுமைன்றது வராது. வறுமைனா என்னது? சில நேரங்கள்ல சில எது வந்து எதிர்பார்த்து நிக்கிறது, ஐயோ எனக்கு இது கிடைக்குமா, இது வாழ்க்கையில கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஏங்குறது. சில பேரால சில விஷயங்களை படிக்க முடியாது, சில பேரால சில விஷயங்களை சாப்பிட முடியாது, சில பேரால இன்னைக்கும் சொந்த வீடு போக முடியாம இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது, அதாவது வறுமைன்றது கொடியது. வறுமை வந்து ரொம்ப ரொம்ப கொடியது. பசிக்கு அந்த நேரத்துல உணவு கிடைக்காம வறுமையில வாடுறது, நம்ம குழந்தைக்கு கேட்டதை வாங்கி கொடுக்காம கஷ்டப்படுறது, இதெல்லாமே வறுமை தான். இந்த மாதிரி வறுமை நம்ம தலைமுறைக்கே வரக்கூடாதுன்னு விரும்புறவங்க இந்த ஆணி ஒண்ணு வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையில, அந்த ஆணி வெள்ளிக்கிழமையில நீங்க இந்த வழிபாடை தொடங்கி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, அது ஒண்ணுன்னு வச்சோம்னா இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா வறுமை வராது, கடன் வராது, துன்பங்கள் வராது. எதனாலனா அஷ்ட லக்ஷ்மிகள் இருக்காங்க. அந்த அஷ்ட லக்ஷ்மிகளோட அனுகிரகத்தினால. அதனாலதான் நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் எல்லாம் அவங்க நைவேத்தியமா வச்சு நம்ம பூஜை பண்றோம். மந்திரம் கூட குரு வழியில வந்த மந்திரத்தையும் நான் உங்களுக்கு தாராவாத்து கொடுத்துருக்கேன். முழு நம்பிக்கை வேணும். எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரி, இந்த பையன் ஏதோ சொல்றானேன்றதுக்காக பண்ணக்கூடாது. உங்க மனசுல அந்த மகாலட்சுமி தேவியே உள்ள பூந்து சொன்னால்தான் நீங்க செய்ய போறீங்க. இப்ப நான் என்னதான் சொன்னாலுமே கேட்டுட்டு ஸ்கிப் பண்றவங்க நிறைய பேரு, கேட்டுட்டு பயன்படுத்துறவங்க சில பேரு, கேட்டுட்டு இவன் ஏதோ கதை விடுறான், உருட்டுறான் உருட்டுறான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ட்ரெண்டிங் ஆகி போச்சு, உருட்டுறான் அப்படின்னு சொல்றது ஆகிப்போச்சு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் தொன்று தொட்டு பண்ணது. இது வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நிறைய பேர் பயன் அடைஞ்சு சொன்னதை தான் நம்ம வந்து சொல்றோம். ஸோ இதை பண்ணா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு வழிகாட்ட முடியும். ஸோ இந்த வழியை பின்பற்றினால் நம்மளோட வாழ்க்கையில நம்ம மட்டும் நல்லா இருக்கக்கூடாதுங்க, நம்ம தலைமுறை நல்லா இருக்கணும். ஏன்னா தலைமுறை தலைமுறையாக வாழக்கூடியதான் ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நல்லா இருப்பதற்காக மகாலட்சுமி தேவியை வெள்ளிக்கிழமையில வேண்டணும். இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட அனுகிரகம் கிடைக்கும், அதே போல மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கும். இருபத்தி நாலு மறுபடியும் பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் சொன்னேன், டூ பிளஸ் ஃபோர் சிக்ஸ், அதுலயும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான் வர்றார். சுக்கிரன் சுகபோக வாழ்க்கையை தரக்கூடியவர். அந்த சுகபோக வாழ்க்கை யாருக்கு வேணும்ன்றதை அவ தான் முடிவு பண்ணணும். நான் சொன்ன இந்த பதிவுல இருக்கிற விஷயத்தை நீங்க கிராஸ் பண்ணி இந்த மந்திரத்தை சொல்லி அந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க பண்ணி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமை நீங்கி கஷ்டங்கள் போக்கி வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.